வணக்கம், இது BEERANGI TV. இன்னைக்கு என்ன விஷயத்தை பற்றி நாம் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீயா நானா நிகழ்ச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது. என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் நேற்று ஃபுல்லாகவே வந்து யூடியூப் இணையதளத்தில் இதை பற்றி தான் பெரிய சர்ச்சை நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது கோபிநாத் மிரட்டப்பட்டாரா, ஒடுக்கப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே வந்து பேசியிருக்கு. என்னதான் அப்படி நடந்தது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது நீயா நானா நிகழ்ச்சி பல வருடங்களாக நடந்துக்கிட்டே இருக்குது. இது தமிழர்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு நிகழ்ச்சி. அதாவது இத்தனை வருஷமாக ஒரே ஆங்கர் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறது அப்படிங்கிறது வந்து தொலைக்காட்சி வரலாற்றிலே இதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகள் வரும், அது ஹிட் ஆகும், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையினால அந்த ஆங்கர் வந்து அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியே போயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இவர் வந்து பல வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியில் இப்போ சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு தலைப்பை வச்சு பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போவும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிற ஒரு 3 மொழி கொள்கை, கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் வந்து அவர் சர்ச்சையை அந்த அந்த நீயா நானா நிகழ்ச்சியில் அதை தலைப்பாக வச்சு 3 மொழி மும்மொழி கொள்கை அவசியமா, கல்விக் கொள்கை அவசியமா, ஏன் இருமொழி கல்விக் கொள்கையில் என்ன நடந்தது, இப்படிப்பட்ட ஒரு விவாதத்தை அந்த நீயா நானா நிகழ்ச்சியில் நடத்தியிருக்கிறாரு. அப்போ வந்து இருமொழி கொள்கை தான் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல ஒரு டீமும், மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு சொல்கிற ஒரு டீமும் உட்காந்து பேசியிருக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த ப்ரோக்ராமுடைய தன்மை. ஸோ இப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மும்மொழி கொள்கை வேணும், மூன்றாவது ஒரு மொழியை படிக்கணும் அப்படின்னு சொன்னவங்களில் இந்த இருமொழி கொள்கையே போதும்டா, இதுதான் வாழ்க்கைக்கே போதுமே, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் மூணாவது மொழி அப்படின்னு சொல்லி அந்த பாயிண்டெல்லாம் சொல்லும்போது இந்த மும்மொழி கொள்கை அவசியம்னு சொன்னவங்கெல்லாம் எதுவுமே பதில் பேச முடியாமல் பக்க பக்கன்னு இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இந்த இதில் ஒரு பிஜேபி பிரமுகர் வேறு ஒருத்தர் இருந்திருக்கார், ஆனந்த் பெரியசாமின்னு ஒருத்தர். அவரும் வந்து ஒரு கலந்துருக்கிறாரு. அவர் வந்து நிகழ்ச்சியில் நடுவிலே கிளம்பி போயிட்டாராம். அதாவது என்னென்ன, எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்ட்டு கிளம்பி போயிட்டாராம் அப்படின்னு ஒரு செய்தி உலாவுது. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ப்ரோக்ராம்லாம் எடுத்து முடிச்சாச்சு. ஸோ ப்ரோக்ராம் எடுத்து முடியும் தருவாயில் மும்மொழி கொள்கை அவசியம் இல்லை, இருமொழி கொள்கையே இங்கு நல்ல நிலையில் இருக்கிறது, தமிழ்நாட்டின் கல்வித்தரத்தை அதுவே நன்றாக உயர்த்தி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு ஆடியன்ஸு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருக்குது. ஸோ இப்போ இது வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்றைக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையே ஒளிபரப்பாக வேண்டிய நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாகலை. இந்த வாரமாவது ஒளிபரப்பாகும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. இந்த வாரமும் ஒளிபரப்பாகாத உடனே அதில் பங்கேற்றவர்கள் மூலமாக செய்தி கசிந்து ஏன் வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து நிகழ்ச்சி வந்து இதாகலை, எதனால்? அப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னா, பிஜேபி அரசாங்கத்துடைய ஒரு இதாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ வந்து விஜய் டிவியை வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் வாங்கியிருக்கு. அது அதானி குழுமத்தோடது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து மும்மொழி கொள்கையே உள்ள திணிக்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்கிற ஒரு ஒன்றிய அரசு பிஜேபி. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்போது இது தமிழ்நாட்டு மக்களுடைய, கட்சி சாராமல் இருக்கிற தமிழ்நாட்டு பொதுமக்களுடைய கூட ஆமாம்ல, இப்போ என்னத்துக்கு இப்போ மும்மொழி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஸோ இது ஏதோ எதுக்கு ஏதோ உள்ள ஒரு அரசியல் இருக்குது இந்த கல்விக் கொள்கையில் அப்படிங்கிற விஷயத்தை மக்களுக்கு, புரியாத மக்களுக்கும் புரிந்துவிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி இனி எப்போ விஜய் டிவியில் வருமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு டிவி இந்த நிகழ்ச்சியை எடுத்து ஒளிபரப்புமா அப்படிங்கிறத நாம் வந்து காத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் அந்த நிகழ்ச்சி வந்ததுன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். தமிழ்நாட்டில் இன்னும் மும்மொழி வேணும் மும்மொழி வேணும்னு அறிவு கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிற பொதுவான ஜனங்களை நான் சொல்கிறேன், கட்சி சார்ந்து சொல்லலை. பிஜேபிக்காரன் அப்படி தான் சொல்லுவான். அவன் என்ன நினச்சாலும் பிஜேபிக்காரன் அப்படி தான் சொல்லுவான். அவனை சார்ந்து இருக்கிற மற்ற கட்சிகளும் அப்படி தான் சொல்லும். ஆனால் சில பொதுமக்கள் கூட அறிவின்மையாக மூன்று மொழி கல்விக் கொள்கை நல்லது தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்தா பரவாயில்ல, இரண்டு மொழி கொள்கை தான் சிறந்தது அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவாங்க. ஸோ அப்படி வந்தால் இங்கே மும்மொழி கொள்கை உள்ள திணிக்கிற விஷயம் நடக்காது அப்படிங்கிறதுனால பயந்து போய், அதாவது ஊடகத்தை தர்மத்தை மீறி பிஜேபி பேச்சுரிமையை கழுத்தை நெரித்திருக்கிறது.